வட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகம் செய்யும் தொழில் அமைச்சு என்பதான ஒரு செய்தியும் இன்றைய தினம் வீரகேசரி பத்திரிகையுடைய உட்பக்கத்தில் வெளியாக இருக்கிறது. தனியார் மற்றும் அரசு துறை ஊழியர்களின் சேவைகளை விரைவாக மேற்கொள்வதற்காக தொழில் அமைச்சினால் புதிய வட்ஸ்அப் இலக்கம் ஒன்றை அறிமுகப்படுத்தியுள்ளதாக பிரதி தொழில் அமைச்சர் மஹிந்த ஜெயசிங்க தெரிவித்திருக்கின்றார். அதன் பிரகாரம் தொழில் அமைச்சு மற்றும் தொழில் திணைக்களத்திடம் நிவாரணம் மற்றும் தலையீடு கோரி பொதுமக்களால் சமர்ப்பிக்கப்படும் மகஜர்கள் தொடர்பில் விரைவாக நடவடிக்கை எடுப்பதற்காக இந்த வட்ஸ்அப் இலக்கத்தை அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. பூஜ்ஜியம் ஏழு பூஜ்ஜியம் ஏழு இருபத்தி ரெண்டு ஏழு எட்டு ஏழு ஏழு என்ற இலக்கமாக அது அமைந்திருப்பதை நாங்கள் காணலாம். எனவே தொழில் திணைக்களத்தினுடைய பிரதான நோக்கம் தொழில் அமைதியை பேணிச் செல்வது மற்றும் அதனை மேலும் பலப்படுத்துவதாகும். இந்த நாட்டினுடைய தனியார் மற்றும் அரசு துறை ஊழியர்களுடைய சேவை பிரச்சனைகளுக்கு விரைவாக நிவாரணம் பெற்றுக் கொடுப்பது அவசியமாகும். அதன் பிரகாரம் பொதுமக்களினுடைய நேர காலம் செலவை கட்டுப்படுத்துதல் மற்றும் விரைவாக பதிலளிப்பதை மேம்படுத்துவதற்காக அதிகாரிகளின் கால நேரத்தை முகாமைத்துவம் செய்து கொள்ளும் நோக்கு நோக்கத்துடனும் இந்த வட்ஸ்அப் இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருப்பதாக பிரதி அமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கின்ற தகவல்களையும் நாங்கள் பிரதானமாக இதன் மூலம் அவதானிக்கக்கூடியதாக இருக்கிறது.